வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. குருநாதர் பழனிச்சமீன் விஜயகிரி வேலச்சின்னோவன் ஐயா அவர்களுக்கு அரோகரா. பழனிச்சமீன் விஜயகிரி வேலச்சின்னோவையன் ஐயா திருவாரூருடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராய நூலில் தாள பருவத்தில் இரண்டாவது பாடல், பழனி பிள்ளைத்தமிழில் ஒன்பதாவது பாடல். முதல்ல இந்த பாடலை மூலத்தை படிப்போம். குவளை கருங்கட் கடைசியர்கள் குடித்து கழித்து கழ்விலைக்கு குவையல் குவையல் ஆக்குவித்து கூட்டி மணி நித்திலம் அளந்த பவள வண்ணந்தனை இடுக்கி பருவினுடனே பருவினுடனே குரவை பல பாடும் இசையான் மள்ளர் குழாம் பகட்டு கழுத்தில் பரம்பினக்கி துவள உழுத கரும் சேற்றில் துலங்க விளைந்த செஞ்சாலி தொகையும் கரும்பு முத்தீன ஜோதி பிறைபோல் பனைகள் தோறும் தவளங்கொழிக்கும் திருப்பழனி தலைவா தாலோ தாலேலோ சைவன் தழைக்க பிறந்தருளும் சதுரா தாலோ தாலேலோ. இந்த பாடலை பதம் பிரிச்சோன்னா இந்த பாடலோட சுவை இனிதில் விளங்கும். குவளை கரும் கண் கடைசியர்கள் குடித்து கழித்து கள் விலைக்கு குவையல் குவையல் ஆக்குவித்து கூட்டி மணி நித்திலம் அளந்த பவள வள்ளம் தனை இடுக்கி பரிவினுடனே குரவை பல பாடும் இசையான் மள்ளர் குழாம் பகட்டு கழுத்தில் பரம்பிணக்கி துவள உழுத கரும் சேற்றில் துலங்க விளைந்த செம் சாலி தொகையும் கரும்பு முத்தீன ஜோதி பிறைபோல் பனைகள் தோறும் தவளம் கொழிக்கும் திருப்பழனி தலைவா தாலோ தாலேலோ சைவம் தழைக்க பிறந்தருளும் சதிரா தாலோ தாலேலோ. ஆஹா, என்ன அற்புதமா ஐயா சொற்களை கொண்டு இந்த பாடலை வடிவமைச்சிருக்கார் அப்படின்னு நம்ம இந்த பாடலை பார்க்கும் பொழுது, பாடலை படிக்கும் பொழுது நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். இப்ப இந்த பாடலுக்கு என்ன பொருள் விளக்கம் அப்படின்னா, குவளை போன்ற கரிய கண்களை உடைய வயல் பெண்கள் கள்ளை குடித்து அந்த கள்ளின் விலைக்காக மணியையும் முத்தையும் குவியல் குவியலாய் குவித்து அளந்த பின் அளந்த பவள வெள்ளத்தை இடுக்கிக் கொண்டு குரவை கூத்து ஆடுவார்கள். அதை கேட்ட உழவர் கூட்டம் கடாவின் கழுத்திலே பரம்பை கட்டி துவழும்படி நிலத்தை உழுவர். அப்படி உழுத சேற்றிலே விளைந்த சென்னல் பயிரின் கரும்பும் முத்துக்களை ஈனும். அந்த முத்துக்கள் வயலிலே பிறைபோல கிடந்து வெள்ளொளி வீசுகின்ற பழனாபுரிக்கு தலைவனே, சைவம் தழைக்க பிறந்தருளும் சாமர்த்தியவானே, தாலோ தாலேலோ. பழனாபுரியுடைய வளத்தை சொல்றார், எப்படியெல்லாம் இருக்கு. குவளை கருங்கண் கடைசியர்கள் குடித்து கழித்து கள் விலைக்கு குவியல் குவையலாக்குவித்து கூட்டி மணி நித்திலம் அளந்த பவள வள்ளந்தனை இடுக்கி பரிவினுடனே குரவை பல பாடும் இசையான் வள்ளர்குழாம் பகட்டு கழுத்தில் பரம்பிணக்கி துவள உழுத கரும் சேற்றில் துலங்க விளைந்த செஞ்சாலி தொகையும் கரும்பு முத்தின ஜோதி பிறைபோல் பனைகள் தோறும் தவளம் குளிக்கும் திருப்பழனித் தலைவா தாலோ தாலேலோ. சைவம் தழைக்க பிறந்தருளும் சதிரா தாலோ தாலேலோ. இப்ப இந்த பாடலுக்கு இசையுடைய கூட்டி பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். குவளை கரும் கண் கடைசியர்கள் குடித்து கழித்து கள் விலைக்கு குவையல் குவையல் ஆக்குவித்து கூட்டி மணி நித்திலம் அளந்த பவள வள்ளம் தன்னை இடுக்கி பரிவினுடனே குரவை பல பாடும் இசையான் மள்ள குழாம் பகட்டு கழுத்தில் பரம்பிணக்கி துவள உழுத கரும் சேற்றில் துலங்க விளைந்த செஞ்சாலி தொகையும் கரும்பு முத்து ஈன ஜோதி பிறை போல் பனைகள் தோறும் தவளம் கொழிக்கும் திருப்பழனி தலைவா தாலோ தாலேலோ. சைவம் தழைக்க பிறந்தருளும் சதிரா தாலோ தாலேலோ தாலேலோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி உடையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திரு பாதங்களில் சமர்ப்பணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.